நீங்க TNUSRB PC தேர்வு எழுதியிருக்கீங்களா? அப்போ உங்க மனசுல ஓடிட்டு இருக்கிற ஒரே கேள்வி, கட் ஆஃப் எவ்வளோ வரும், அடுத்து என்ன பண்ணணும், இதுதானே எங்களுக்கு தெரியும். வாங்க, இந்த கேள்விகளுக்கான பதில்களை இந்த விரிவான அலசல்ல நாம பார்க்கலாம்.
ஆமாங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கிற அந்த ஒரு முக்கியமான கேள்வி, பிசி தேர்வு கட் ஆஃப் எவ்வளோ? வாங்க, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சில முக்கியமான விஷயங்களை நாம முதல்ல பாத்திரலாம்.
சோ இந்த கட் ஆஃப் விஷயத்தை நாம எப்படி அனலைஸ் பண்ண போறோம்னா, முதல்ல இந்த எக்ஸாம் பத்தின ஒரு ஓவர்வியூ, அப்புறம் கொஸ்டின் பேப்பர் எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் கட் ஆஃப் மார்க்ஸ் என்னவா இருக்கும்னு பார்க்க போறோம். கடைசியா இதுக்கப்புறம் நாம என்ன செய்யணும்னு ஒரு தெளிவான பிளானோட முடிக்கலாம். சரி, முதல்ல நாம பார்க்க போறது பிசி எக்ஸாம் பத்தின ஒரு சின்ன ஓவர்வியூ. எந்த ஒரு விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடியும் அதோட நம்பர்ஸ் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? வாங்க பார்க்கலாம். முதல்ல இந்த நம்பரை பாருங்க, 3665. இது வெறும் நம்பர் கிடையாது, இதுதான் மொத்த காலி பணியிடங்கள். இத்தனை பேருக்கு வேலை கிடைக்க போகுது, இதுதான் உங்க டார்கெட்.
ஆனா இந்த 3000 சொச்சம் போஸ்டிங்க்கு போட்டி போடுறது யாருன்னு பாத்தீங்கன்னா சுமார் 2 லட்சம் பேர். கேட்ட உடனே கொஞ்சம் மலைப்பா இருக்கலாம். ஆனா இந்த நம்பரை பார்த்த நீங்க பயப்பட தேவையில்லை. ஏன்னா உண்மையான போட்டி வேற இடத்துல இருக்கு.
இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட 19,000. இதுதான் உங்க முதல் இலக்கு. அந்த 2 லட்சம் பேர்ல இருந்து இந்த 19,000 பேருக்குள்ள வர்றதுதான் இப்போதைக்கு உங்களுடைய ஒரே நோக்கம். இது எப்படி நடக்கும்? அதுக்கு தான் அடுத்த கட்டத்துக்கு போறோம்.
அடுத்ததா வினாத்தாள் எப்படி இருந்துச்சு? ஏன்னா இந்த 19,000 பேரை செலக்ட் பண்றதுல ரொம்ப முக்கியமான பங்கு வகிச்சது இந்த கேள்வித்தாள் தான். ஆனா இது ஈஸியா இருந்துச்சா இல்ல கஷ்டமா இருந்துச்சான்னு கேட்டா பதில் நீங்க யாருங்கிறத பொறுத்து தான் இருக்கு.
இங்க பாருங்க, இதுல ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்கு. கொஞ்சம் வருஷமா படிக்கிறவங்களுக்கு பேப்பர் ஒரு ஸ்டாண்டர்டா, நல்லா படிச்சவங்களுக்கு நியாயமா தெரிஞ்சிருக்கு. ஆனா இப்பதான் புதுசா படிக்க ஆரம்பிச்சவங்களுக்கு இந்த அசர்ஷன் ரீசனிங் கேள்விகள்லாம் ரொம்ப கஷ்டமாவும் ஒரு மாதிரி அன்ஃபேராவும் ஃபீல் ஆயிருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, மனப்பாடம் பண்றதை விட்டுட்டு கான்செப்டை புரிஞ்சு படிக்கிறவங்கள செலக்ட் பண்ணணும்னு போர்டு முடிவு பண்ணிட்டாங்க.
அப்போ இந்த தேர்வுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடம் என்ன? 1, ஸ்கூல் புக்ஸ் தான் முக்கியம். 2, இன்ஸ்டிடியூட் கொடுக்கிற ஒன்லைனர்ஸை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது. 3, இந்த மாதிரி அசர்ஷன் ரீசனிங் கேள்விகளை நல்லா பிராக்டிஸ் பண்ணணும். முக்கியமா இனி வரப்போற எஸ்ஏ எக்ஸாமுக்கும் இதுதான் டெம்ப்ளேட்டா இருக்க போகுது.
சரி, இப்போ நீங்க எல்லாருமே ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கிற அந்த விஷயத்துக்கு வருவோம். கணிக்கப்பட்ட கட் ஆஃப் மதிப்பெண்கள் எவ்வளவுதான் இருக்கும்?
இந்த கட் ஆஃப் நம்பர்ஸை நாம சும்மா சொல்லல. இதுக்கு பின்னாடி ஒரு சிம்பிள் கணக்கு இருக்கு. அதாவது 1:5 ரேஷியோ. ஒரு போஸ்டிங்க்கு 5 பேரை அடுத்த கட்டமான பிசிக்கல் டெஸ்ட்டுக்கு கூப்பிடுவாங்க. அப்படி பார்த்தா 3665 வேகன்சிக்கு கிட்டத்தட்ட 19,000 பேர் அடுத்த ஸ்டேஜுக்கு போவாங்க.
இதோ நீங்க எதிர்பார்த்த அந்த நம்பர்ஸ். உங்க கம்யூனிட்டிக்கு நேரா என்ன கட் ஆஃப் இருக்குன்னு பாருங்க. இது கேள்விகளோட எண்ணிக்கை. உங்க ஸ்கோர் இந்த ரேஞ்சுக்குள்ளேயோ இல்ல இதை விட அதிகமாவோ இருக்கா? அப்போ வாழ்த்துக்கள், நீங்க முதல் தடையை தாண்டிட்டீங்க. ஆனா கொண்டாடுற நேரம் இது இல்ல, அடுத்த கட்டத்துக்கு தயாராகிறதுக்கான ஒரு சிக்னல் இது. ஒருவேளை உங்க ஸ்கோர் கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் நம்பிக்கை இழக்காதீங்க, இது ஒரு கணிப்பு தான்.
ரிட்டன் எக்ஸாம்ல பாஸ் பண்றது ஒரு பெரிய விஷயம்தான், ஒத்துக்கிறேன். ஆனா ஃபைனல் செலெக்ஷன் அப்படிங்கிறது ஒரு பெரிய கதை. நம்ம பயணம் இன்னும் முடியல. இந்த பழமொழி சொல்ற மாதிரி அரை கிணற்றை தாண்டுவது வெற்றி அல்ல. நீங்க இப்போதான் பாதி கிணத்தை தாண்டி இருக்கீங்க. முழுமையான வெற்றிக்கு இன்னும் தூரம் இருக்கு. போன வருஷத்தோட ஃபைனல் கட் ஆஃப பாருங்க. ஆண்களுக்கு கிட்டத்தட்ட 85 மார்க் வரைக்கும் தேவைப்பட்டிருக்கு. ஆனா ரிட்டன்ல கட் ஆஃப் என்னவோ 60 பக்கத்துல தான் இருந்துச்சு. அப்போ இந்த பெரிய கேப்பை ஃபில் பண்றது எது? பதில் இந்த நம்பர்ல இருக்கு, 24. பிசிக்கல் டெஸ்ட்ல கிடைக்கிற இந்த 24 மார்க் தான் மொத்த கேமையும் மாத்த போகுது. இது வெறும் குவாலிஃபையிங் டெஸ்ட் கிடையாது. இதுதான் உங்க ரேங்கை தீர்மானிக்கும், உங்க வேலையை உறுதி செய்யும் ஒரு சாவி. சரி, இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப நீங்க உடனடியா செய்ய வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்ன? ஒருவேளை உங்க ஸ்கோர் நம்ம கணிச்ச கட் ஆஃப் பக்கத்துல இருந்தா தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாதீங்க. தயக்கமே வேண்டாம், உடனே பிசிக்கல் ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்க டார்கெட் ரொம்ப சிம்பிள், ரொம்ப கிளியர். பிசிக்கல்ல 24க்கு 24 எடுக்கணும். அது மட்டும் இல்ல, என்சிசி, என்எஸ்எஸ் சர்டிபிகேட்ஸ் இருந்தா அந்த போனஸ் மார்க்ஸையும் மறக்காதீங்க. இந்த ஒவ்வொரு மார்க்கும் உங்க வாழ்க்கைய மாத்தலாம்.
வாய்ப்பு உங்க கண்ணு முன்னாடி இருக்கு. பாதை தெளிவா இருக்கு. அடுத்த கட்டத்துக்கு போக போற அந்த 19,000 பேர்ல ஒருத்தரா இருக்க நீங்க தயாரா?